Idhayakani Vijayan, New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். அண்மையில் வெளிவந்த கோட் படத்தில் விஜயகாந்த் வரார். அதாவது ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற தொழில்நுட்பம், நுண்ணறிவு தொழில்நுட்பம்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த தொழில்நுட்பத்தில் அவரை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு போய் பிரேமலதா விஜயகாந்த்கிட்ட போய் நன்றி எல்லாம் சொல்லி அவர் படத்துக்கு முன்னாடி நின்று மரியாதையெல்லாம் பண்ணாங்க. சரி, என்னமோ சொல்ல போகிறாங்க அப்படின்னு பார்த்தா ஓப்பனிங், அது ஓப்பனிங்லேயே வராரு. ஓப்பனிங்லேயே வர வர பார்த்தா நான் வந்து இது விஜயா யார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன குழ குழப்பம் உண்டாயிடுச்சு. ஏன்னா நிறைய பேருக்கு, நமக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு அந்த குழப்பம். குரலை வச்சு தான் அவர் விஜயகாந்த் போல் இருக்கு இவர் அப்படின்னு நம்ம நினைக்க தோன்ற அளவுக்கு தான் அந்த காட்சி அமைப்பு இருந்தது. அவருக்கு ஏன் இப்படி ஒரு மரியாதை பண்ணணும்? அது அது மொ அது முகத்தை வந்து மாஸ்க் வச்சு எடுக்காராம் விஜய். அப்படி எடுக்கும்போது விஜயகாந்த் தோட்டத்துலேருந்து விடுபடுறாரு அப்படிங்கிற மாதிரி மேட்ரு போகுது. ஏன்னா இது இது பண்ணுறதுக்கு வந்து இதுக்கு வந்து வெளிநாடு போகிறாங்க, அமெரிக்காவில் போகிறாங்க, அமெரிக்காவில் போய் இந்த விஷயங்களை வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நம்ம ஊர்லேயே நம்ம ஊர்லேயே ஆளுங்க இருக்காங்க. நம்ம ஊரில் இங்கிலீஷ் படங்கள் பண்ணுறாங்க, ஹிந்தி படங்கள் பண்ணுறாங்க, தமிழ்லேயே பெஸ்ட்டு பிக்சர்ஸ் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, காஸ்மோராலாம் பார்த்தீங்கன்னா அதில் கார்த்தி வந்து தலை மட்டும் தனியாக பறக்கும். அந்த மா அந்த ரேஞ்சுக்கு வந்து இங்கே டெக்னிக்கல் பிரெயின் வந்து இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. தொழில்நுட்ப அறிவு மேம்பட்ட உலகம் இது. அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க ஏன் வந்து வெளிநாட்டுக்கு போகிறாங்க, அமெரிக்கா போய் பண்ணுறாங்க? இதில் என்னென்னா, கோச்சடையான்ங்கிற படம் ஒன்று சௌந்தர்யா ரஜினிகாந்த் பண்ணாங்க. அந்த படத்தில் வந்து இங்கே உள்ள ஆளுகளை விட்டுட்டு பட்ஜெட்டு ரொம்ப சீப்பான பட்ஜெட்டில் வெளிநாடுகளை போய் கொடுத்து படத்தை கெடுத்து குடிச்சிட ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் அதை ஒத்துக்கிட்டு அதை பண்ணியிருக்காரு. படமும் ரிலீஸ் ஆச்சு. ஏன்னா கோச்சடையானுக்கு என்ன பெரிய விளம்பரம், என்ன மாதிரி ரேஞ்சு, அதாவது மட்டமான பட்ஜெட்டு. அந்த மட்டமான பட்ஜெட், அதாவது காசை மிச்சப்படுத்துகிறாங்க. ஆனால் விற்கிற விலை என்ன விலைக்கு விற்றுருக்காங்க, வாங்கினவங்க கதி என்ன ஆகுறது? அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இது பண்ணி துண்டை போட்டு துணியை போட்டு அப்புறம் துட்டு வாங்கினாங்கிறது அது வேறு. அது ஏன் அவ்வளோ போய் இறங்கி போகணும்? சொல்ல வேண்டியதானே, இவர் சொல்ல வேண்டியதானே. சினிமாவில் இத்தனை வருஷம் இருக்கார்ல, நீ வந்து இந்த மாதிரி பண்ணு, ஒழுங்காக பண்ணு, நேர்மையாக பண்ணு, நல்லா வந்து இங்கே உள்ள ஆளுகள்கிட்டே நீ கொடுத்து பாருங்க, சரியாக வரான்னு நீ வெளியில் போ அப்படி அப்படிங்கிற சொல்கிறதுக்கு எங்கே போயிடுச்சு இது? அதாவது வெறும் பச்சை டயலாக் மட்டும் பேசிகிட்டு இருக்கிறது அர்த்தம் கிடையாது. நல்ல தொழில்நுட்ப கலைஞர்கள் இங்கே இருக்காங்க, அதை சரி பண்ணணும். ஒன்றும் இல்லைங்க, அதாவது வந்து இந்த தொழில்நுட்ப அறிவுங்கிறது வந்து மேனுவல். நான் சொல்கிறது வந்து டபுள் மாஸ்க்குன்னு சொல்லி ரெட்டை வேடங்களை வந்து பாதி பாதியாக ஒரு பாதி எடுத்துட்டு ஒரு அதாவது எம்ஜிஆர்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பாதி எடுத்துகிட்டு திருப்பி அதை ஷூட் பண்ணிவிட்டு அதை ம அதை மறைச்சிட்டு திருப்பி இந்த பக்கம் வந்து இன்னொரு பாதி எடுப்பாங்க. அந்த மாதிரி தொழில்நுட்பம் இருந்த காலம். மேனுவலில் எம்ஜிஆர் பண்ண சாதனைகள் வந்து பின்னாடி ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறம், கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து இங்கே கிராஃபிக்ஸில் அந்த தொழில்நுட்பம் வந்துச்சு. எம்ஜிஆர் ஆரம்பத்திலே பண்ணிட்டார். அந்த ஆரம்ப காலத்திலேயே அந்த மேனுவல் இருந்த காலத்திலே அதெல்லாம் சா சாதிச்சிட்டாரு. ஒன்றும் இல்லைங்க, இவங்க ஏன் இப்படி வந்து ஒரு இன்னொரு நடிகர் முகத்தை இது பண்ணுறது, இவர் இளை விஜய் இளைஞனா கா காட்டுட்டு அது அப்படியே வந்து பண்ணுறது காட்டுட்டு என்னமோ பண்ணி வச்சிருக்காங்க. எம்ஜிஆர் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறங்க எங்க வீட்டு பிள்ளையில பார்த்த எம்ஜிஆரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் வெளிவந்த இதே கணியில் நான் எம்ஜிஆரை பார்த்தோம். அதே எம்ஜிஆர் கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் அரசியல் அப்படி இப்படின்னு வந்தனால கொஞ்சம் தொய்வான முகம் கொஞ்சம் கலந்தது. ஆனா எழுபத்தஞ்சில் வந்து இதயக்கனி இதே ஆண்டில் வெளிவந்த நாளை நமதே ரெண்டு படத்துல எம்ஜிஆர் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருப்பார், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருப்பார். என்ன பத்து வருஷம் இடைவெளியில இன்னும் ஆள் அப்படியே அழகா இருக்காரு என்னன்னு கேட்டா, அவர் கொஞ்சம் அவுட்டோர் ஷூட்டிங் இந்த மாதிரி ஷிஃப்ட் பண்ணது காரணமே ஒழுங்கா ஓய்வெடுத்து ஒழுங்கா நடிக்கணும், நம்ம வந்து உடம்பை ஸ்பாயில் பண்ணிக்கூடாது, நல்ல ஓய்வெடுத்தா முகம் ஃப்ரெஷ்ஷாக ஆயிடுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் வந்து எம்ஜிஆர். அந்த மாதிரி அவர் தன்னை இளமையா வந்து பத்து வருஷத்துக்கு அப்புறம் காட்டார். எந்த ஒரு கிமிக்ஸும் கிடையாது, எந்த விதமானதும் கிடையாது. இன்னைக்கு இளம் ரஜினிகாந்தை காட்டுறதுக்கு மேக்கப்ல அது இது நிறைய செலவு பண்றாங்க, அது காஸ்ட் நிறையா நிறைய செலவு பண்றாங்க. நான் ஒரு இன்னொரு சீனியர் நடிகர் அவரோட சமகாலத்துல வந்து ஒரு கதாநாயகர் நடிகர்கிட்ட கேட்டேன், என்னங்க இவ்வளவு நீங்க நேரில் நல்லா இருக்கேன் டல்லா இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். எனக்கு என்ன படத்துல டல்லா இருக்கீங்கன்னு கேட்டா அவர் சொல்றாரு, ரஜினிகாந்த் மாதிரி எனக்கு செலவு பண்றதுக்கு யார் இருக்கா, எனக்கு செலவு பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி நடிகர் கேட்கிறாரு. ஸோ இப்படித்தான் இருக்கு, இந்த மாதிரி தான் நிலவரம் இருக்கு. அதாவது தொழில்நுட்பங்கிறது வந்து எல்லா காலத்திலும் தொழில்நுட்பம் இருக்கு, வளர்ந்துருக்கு. ஆனா நம்ம ஆளுங்க அது அந்த மூளையை வந்து கசக்கிறதுல மூளையை செலவு பண்றது இல்லை. அந்த நேரத்துல என்ன தோணுதோ அதை அப்படி பண்ணிட்டு போயிடுறாங்க. அது அது வந்து முக்கியம். இங்க வந்து ஆஹ் தொழில்நுட்பங்கிறது முக்கியம். கிழக்காப்பில் இருக்க ஆப்பிரிக்காவில் ராஜு அந்த படம் வந்து எம்ஜிஆரோட கனவு படம் மாதிரி. அதுக்காக வந்து ஆப்பிரிக்கா போனாரு, எல்லாம் வெளிநாடுகள்லாம் போய் கன்னியா அப்படின்னு வெளிநாடுகள்லாம் போய் லொக்கேஷன்லாம் பார்த்துட்டு வந்தார். அதுக்கான திட்டங்கள்லாம் பெருசாக தீட்டினாரு. ஆனா என்னமோ அது அந்த படம் வந்து மேற்கொண்டு வந்து எடுக்கப்படலை, வெளி வரல. ஆஹ் அதுக்கப்புறம் திரு ஐசரி கணேஷ் அவர்களும் இந்த ஒரு ப்ராஜெக்டை பண்ணணும்னு சொல்லி திட்டம் போட்டு, அதாவது கிராபிக்ஸ் மூலமாக எம்ஜிஆரை மறுவடிவத்துக்கு கொண்டு வந்து அவரை கொண்டு வந்து நடிக்க வைக்கணும், அதில் லதா நடிக்க வைக்கணும், நாகேஷ், இவங்க சரோஜாதேவி, இந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் கொண்டு வரணும்னு திட்டம் போட்டு அதை பிளான் பண்ணி ஒரு பெரிய உலகில் பூஜையெல்லாம் போட்டாங்க. பூஜையெல்லாம் போட்டு என்னாச்சு, ஒரு ப்ரோமோ மாதிரி எல்லாம் ஒன்று ரெடி பண்ணாங்க. ப்ரோமோவே வந்து எல்லாம் ஒரு மாதிரி வேடிக்கையாக எல்லாம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாங்க.
எம்ஜிஆர் மேல அபிமானம் உள்ள பல நடிகர்கள் இந்த ப்ரோமோ எப்படி பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்ட்டு. அதாவது மோட்டார் சைக்கிளில் போய் ஃப்ளைட்டை பிடிக்கிறாரு அவர். எம்ஜிஆர் அப்படியே காட்டுறது. அதாவது இன்னைக்கு அறிவு வேற மாதிரி இருக்கு, நீங்கள் டெக்னாலஜி வேற மாதிரி இருக்கு. ஆனால் வந்து கதை சொல்லப்பட்ட விதம் வந்து ஒரு ப்ரொமோ வந்து அப்படி அந்த மாதிரி காட்டியிருக்காங்க. ஆரம்பமே சரியில்லாமல் இருந்தது. அது அப்புறம் அப்படியே சைலண்ட் ஆகி அந்த அந்த மேட்டர் அப்படியே அப்படியே இதாகி என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல, அப்படியே அந்த படம் ட்ராப் ஆகுது, இந்த ப்ராஜெக்டே ட்ராப் ஆகுது. ஸோ எம்ஜிஆரோட கனவு இது திட்டம்ங்கிறது வந்து இதாக போயிடுச்சு. பி வாசு அதே மாதிரி ஒரு படம் வந்து அவருக்கு சில தயாரிப்பாளர்கள் ப்ரொடியூசர்கள் வந்து இது பண்ணி எம்ஜிஆரை வந்து கிராப்ஸில் கொண்டு வரணும் ஒரு படம் வந்து ஒரு பேச்சுவார்த்தை வேற இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் அவர் எதிர்பார்த்த மாதிரி விஷயங்களை வந்து அமையலை. அது பி வாசு அவர்கள் எதிர்பார்த்த மாதிரி விஷயங்கள் அமையலை. அது வந்து அந்த அதுவும் கிட்டத்தட்ட ட்ராப் ஆயிடுச்சு. ஏன்னா முயற்சிங்கிறது வந்து பணம், அப்புறம் வந்து தொழில்நுட்ப அறிவு, இந்த ரெண்டும் இருக்கணும். பணம் வச்சுக்கிட்டு மட்டுமே ஒன்றும் பண்ண முடியாது. தொழில்நுட்ப அறிவும் கரெக்டாக வந்து அதுக்கு கிரியேட்டர்ஸ் இருக்காங்க, அதுக்காக மெனக்கெடணும். மெனக்கெடுதல் இல்லாமல் எந்த ப்ராஜெக்ட் எப்படி வர முடியும்? ஸோ இது விஜயகாந்தை பார்த்த உடனே நமக்கு தோணுன விஷயம் இது. ஸோ இனிமேல் பண்ணுறதை வந்து நீங்கள் கொஞ்சம் நேரம் நேரம் செலவு பண்ணுங்க. பணம் செலவு மட்டும் இல்லை, நேரம் செலவு பண்ணணும், மூளையை செலவு பண்ணணும். எல்லாம் பண்ணால் நம்மக்கிட்ட இருக்கிற தொழில்நுட்ப கலைஞர்கள் அடிச்சுக்க ஆள் கிடையாது. அந்த ரேஞ்சில் இருக்காங்க. அவங்களை நீங்கள் பயன்படுத்தலாம், பயன்படுத்திக்கணுங்கிறத அந்த வாயில நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.